Tamil இல் முதல் பக்தி சேனல் Sai TV.
Hi குட்டீஸ், welcome to Sai டிவியின் சுட்டிஸ் நேரம். சுட்டிஸ் நேரத்துக்கு எல்லாரும் ரெடி ஆயிட்டீங்களா? இன்னைக்கு எந்த குட்டிலாம் பர்த்டே கொண்டாடுறாங்களோ அவங்களுக்கு எல்லாருக்கும் பர்த்டே விஷயம் சொல்லிடலாமா? Happy birthday to you all. இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் குட்டீஸ். நல்லா என்ஜாய் பண்ணீங்களா இன்னைக்கு பர்த்டேய? சரி, இன்னைக்கு கதை கேட்கறதுன்னா ரொம்ப பிடிக்கும் இல்லையா? என்ன கதை கேட்க போறோம் அப்படின்னாக்க, அப்பா அம்மாக்காக சிவபக்தனாக மாறி போன ஒரு குழந்தை. அந்த குழந்தை வந்து சிவனிடமிருந்து மிகப்பெரிய சக்தியை பெற்றிருக்கான். அந்த குழந்தைய பத்தி தான் நம்ம கேட்க போறோம் இந்த கதையில. யார் அது, எங்க கேள்விப்பட்டிருக்கோமே அப்படின்னு யோசிக்கிறீங்க இல்லையா? உங்களுக்காக தான் சொல்ல போறேன். மார்க்கண்டேயனை பத்தின ஸ்டோரி தான் இன்னைக்கு நாம தெரிஞ்சுக்க போறோம். மார்க்கண்டேயன் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க சொல்றேன். தமிழ்நாட்டுல மயிலாடுதுறை மாயவரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது பக்கத்துல மணல்மேடு அப்படிங்கிற ஒரு ஊர் இருந்துச்சாம். அந்த மணல்மேடுல வந்து மிருகண்டர் அப்படிங்கிறவர் ஒருத்தர் வாழ்ந்து வந்தார். அவர் வந்து மிகப்பெரிய சிவபக்தர். அவருடைய மனைவி பேரு மருதவதி. மிருகண்டர் மருதவதி இவங்க ரெண்டு பேருமே ரொம்ப சிவன் மேல ரொம்ப பக்தியானவர்களாக இருந்தாங்களாம். இவங்க ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட வந்து ஒரு ஆசிரமம், இவர் ஒரு ரிஷியாகத்தான் இருந்திருக்காரு இந்த மிருகண்டர் அப்படிங்கிறவர். சேஜ்னால என்ன செய்வாங்க, நம்ம நிறைய பார்த்திருக்கோம் இல்லையா? எப்ப பாரு தபஸ் பண்ணுவாங்க, நிறைய வேள்விகள் செய்வாங்க, ஹோமம் யாகம்லாம் பண்ணுவாங்க, எப்பவுமே பக்தியோட பூஜை செய்தபடியே இருப்பாங்க. அப்படிதான் அந்த மிருகண்டரும் இருந்தாராம். அவருடைய மனைவி மருதவதியும் ரொம்ப மிகப்பெரிய சிவபக்தியாக இருந்தாங்களாம். சரி, ஆனா இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு கஷ்டம் இருந்துச்சாம். என்ன கஷ்டமா இருந்திருக்கும் அப்படின்னு யோசிக்கிறீங்களா? சொல்றேன் நானே, கேளுங்க. அந்த அவங்க ரெண்டு பேருக்கும் குழந்தைங்களே இல்லையா, ஒரு குழந்தை கூட இல்லையே அப்படிங்கிற வருத்தம் அவங்க ரெண்டு பேருக்குள்ள ரொம்ப இருந்துச்சாம். அப்போ மிருகண்டரும் ரொம்ப வருத்தப்பட்டு சிவபெருமான் கிட்ட தினமும் தன்னுடைய பூஜை இல்ல வந்து முறையிட்டபடியே இருந்தாராம். பிரார்த்தனை பண்ணிக்கொண்டே இருந்தாராம். எனக்கு ஒரு குழந்தை கூட இல்லை, எனக்கு ஒரு குழந்தை இல்லை, எனக்கு எப்படியாவது ஒரு குழந்தையை கொடுக்க மாட்டியா ஈசா, எனக்கு ஒரு குழந்தை கொடுக்க மாட்டியா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே கதறி கதறி வேண்டிப்பாங்களாம். அப்போ ஒரு நாளைக்கு சிவபெருமான் இவங்களோட பக்தியை பார்த்துட்டு அவங்க முன்னாடி வந்து தரிசனம் கொடுத்தாராம். கொடுத்த உடனே இவங்க ரெண்டு பேரும் வணங்கி இப்படி நிக்கிறாங்க. சிவபெருமானே வணக்கம், வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி. அப்போ அவர் வந்து உனக்கு என்ன வேணும் கேளு அப்படின்னது, எனக்கு குழந்தை தான் வேணும், எனக்கு அப்புறம் வந்து எங்க ரெண்டு பேருக்கும் வந்து ஒரு குழந்தை இல்லைங்கிற வருத்தம் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு, எங்களுக்காக ஒரு குழந்தை கொடுத்து அருள மாட்டியா ஈசா அப்படின்னு சொல்லி கேட்கிறாராம் மிருகண்டர்.
அப்போ சிவபெருமான் கேட்கிறாராம், கண்டிப்பா உனக்கு நான் அந்த வரத்தை கொடுக்குறேன். 16 வருஷங்கள் மட்டுமே வாழக்கூடிய அறிவார்ந்த அறிவு பூர்வமான ஒரு பையன் வேணுமா, புத்திசாலியான பையன் வேணுமா, இல்லைன்னா முட்டாளா இருக்கக்கூடிய ரொம்ப வருஷம் வாழக்கூடிய 100 குழந்தைகள் வேணுமா? எந்த வரம் வேணும் உனக்கு, நீயே சொல்லு. Choice is yours. நீ வந்து முதல் சாய்ஸை செலக்ட் பண்ணாலும் சரி, ரெண்டாவது சாய்ஸை செலக்ட் பண்ணாலும் சரி, நான் உனக்கு அந்த வரத்தை கொடுக்க போறேன். நம்பர் 1 வந்து என்ன, புத்திசாலியான ஆனா 16 வயசு வரைக்கும் மட்டுமே வாழக்கூடிய ஒரு பையன் வேணுமா, இல்லைன்னா 100 குழந்தைங்க முட்டாளா இருக்கக்கூடிய குழந்தைங்க ரொம்ப நாள் வரைக்கும் வாழக்கூடிய குழந்தைங்க வேணுமா உனக்கு? எந்த குழந்தை, என்ன மாதிரியான வரம் வேணும் சொல்லு அப்படின்னு கேட்குறாங்க. ஆப்ஷன் 1, ஆப்ஷன் 2 அப்படின்னு. உடனே இவர் மிருகண்டர் என்ன சொன்னாரா, எனக்கு புத்திசாலியாக இல்லாம முட்டாளா இருக்கக்கூடிய குழந்தையை வைத்துக்கொண்டு என்ன பிரயோஜனம், 100 குழந்தைகளை வைத்துண்டு என்ன பிரயோஜனம், பிரயோஜனமே இல்லை. ஒரு குழந்தை இருந்தாலும் நல்ல புத்திசாலியான குழந்தையாக வேண்டும், உன்னுடைய பக்தனாக இருக்கக்கூடிய அந்த குழந்தை தான் எனக்கு வேண்டும், இல்லைன்னா எனக்கு வேறு குழந்தையே அவசியம் இல்லை. ஒரு குழந்தை இருந்தாலும் அது புத்திசாலியானதாக இருக்கணும், அந்த மாதிரி குழந்தை தான் எனக்கு வேணும் அப்படின்னு மிருகண்டரும் அவரும் சொல்றாரு, மனைவி மருதவதியும் சொல்றாங்க. சொன்ன உடனே சிவபெருமான் வந்து சரி சரி அப்படியே கொடுத்துட்றேன் உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த வரத்தையே கொடுத்துட்றாராம். ஆனா மறந்துடாத, அந்த குழந்தை வந்து 16 வயசு வரைக்கும் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சு போயிடுறாராம். அவங்களுக்கு உடனே குழந்தை கிடைச்சிருச்சு. குழந்தை கொஞ்ச நாள்ல வந்து மருதவதி வந்து கர்ப்பமாகிடுறாங்க. ஒரு குழந்தை, அழகான ஒரு குழந்தை பாப்பா பிறக்குது அவங்க வீட்டுல. பிறந்த உடனே அந்த குழந்தையோட ரொம்ப ஆசையா கொஞ்சறாங்க. அந்த குழந்தை வந்து பிறக்கும் போதே வந்து ரொம்ப அழகாக ரொம்ப ஒரு தெய்வீக ஒரு கலையோட பிறக்குதாம் அந்த குழந்தை. ரொம்ப பாசமா, ரொம்ப அன்பா, ரொம்ப சாதுவாக, யார்கிட்டையும் எந்த வம்புக்கும் போகாம சண்டையெல்லாம் போடாம ரொம்ப சமத்தா அந்த குழந்தை வளருதாம். அந்த குழந்தையும் மிகச்சிறந்த சிவபக்தனாக இருக்கான். சிவபெருமானா அந்த குழந்தைக்கு ரொம்ப பிடிக்குமா, அங்க இருக்கிறவங்க கூட எல்லாம் விளையாடுறது, எல்லார்கிட்டையும் ரொம்ப ஈஸியா அட்டாச் ஆயிடுமா, ரொம்ப அழகா ஒட்டிக்குமா அந்த குழந்தை. எல்லாருக்குமே அந்த குழந்தைய பார்த்தாலே ஆசையாக இருக்குமா. இந்த குழந்தைக்கு என்ன பேர் வைக்கலாம்னு யோசிச்சு மார்க்கண்டேயன் அப்படின்னு பேர் வச்சாங்களாம் அவங்க அப்பா அம்மா. மார்க்கண்டேயன் அப்படின்னு பேர் வச்சாங்களாம். அந்த குழந்தை எல்லோருக்கும் பிடித்த குழந்தை ஆயிடுச்சு. சரி, அந்த குழந்தை வளர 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 அங்கேயே வந்து அவங்க அப்பா அம்மா மற்ற ரிஷிகள்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்க கிட்ட எல்லாம் வந்து அந்த குழந்தை படிக்க ஆரம்பிக்கிறான். ஒவ்வொருத்தர்கிட்டயா வந்து இந்த குழந்தை வந்து கற்றுக்கொண்டு நல்ல 16 வயசு ஆக போகுது. 15 வயது ஆன உடனேயே அந்த பையனுக்கு எல்லா விதமான அறிவும் வந்து வந்துடுதான். எல்லாமே ஈஸியா, ரொம்ப ஈஸியா எல்லாமே கத்துக்கிறானா. ஸோ நாலேஜ் கிடைச்சாச்சு. இப்போ 15 வயது ஆயிடுச்சு அப்படின்னு உடனே அவங்க அப்பா அம்மாவுக்கு வருத்தம் அதிகமாயிடுச்சு. ஐயோ என்னது இது, இந்த குழந்தை வந்து 15 வயசாகுது ஆச்சு, 16வது வருஷம் பிறந்துடுச்சுன்னா இந்த குழந்தை நம்ம கூட இருக்க மாட்டானே அப்படின்னு ரொம்ப சோகத்துல அவங்களால சாப்பிட முடியல, தூங்க முடியல. புத்திரன் வந்து தன்னை விட்டு போயிடுவானே. பையன் வந்து மார்க்கண்டேயன் என்ன சொல்லியிருக்காரு சிவபெருமான், 16 வயசான இறந்து போயிடுவான் அப்படின்னு சொல்லியிருக்காரு இல்லையா? அதனால இவங்கெல்லாம் ரொம்ப பயப்படுறாங்க, அம்மாவும் அப்பாவும். அதுக்காக குழந்தை நம்மளை விட்டு போயிட்டா என்ன பண்றது அப்படிங்கிற ஒரு துக்கம் சோகத்திலேயே எப்ப பார்த்தாலும் இருக்காங்களாம். இது மார்க்கண்டேயனுக்கு தெரிய வருது. என்னம்மாச்சு, ஏன் இப்படி இருக்கீங்க, ஏன் அப்பாவும் ரொம்ப டல்லா இருக்காரு அப்படின்னு கேட்கும்பொழுது அப்பதான் சிவபெருமான் கொடுத்த வரத்தையும் 16 வருடங்கள் மட்டுமே நீ உயிரோடு இருப்பப்பா, உனக்கு இப்பவே 15 வயசாயிடுச்சு, 16வது வருடம் வரப்போகுது, நீ எங்களை விட்டு பிரிஞ்சு போயிடுவேன்னு எங்களுக்கு ரொம்ப கவலையா இருக்குப்பா அப்படின்னு அவ அம்மா சொல்லி அழும்பொழுது, கவலைப்படாதீங்கம்மா, சிவபெருமான் வந்து மிகவும் உதவக்கூடியவர், அதாவது பக்தர்களுக்காக உடனே இறங்கி வரக்கூடியவர், அவர் நமக்காக வந்து எதையும் செய்வார்மா, நீங்க கவலையப்படாதீங்கம்மா, நான் போய் அவரை நினைத்து நான் வந்து தவம் பண்றேன், தவம் பண்ணும் பொழுது அவர் வந்து என்னை கைவிடவே மாட்டார்மா அப்படின்னு சொல்றதான் அந்த குழந்தை. அதுக்காக உடனே அவங்க அம்மா அப்பா கிட்ட சொல்றது, அம்மா என்னை வந்து ஆசீர்வாதம் பண்ணி அனுப்புங்க, இந்த மார்க்கண்டேயன் வளர்ந்து 15 வயது ஆயிடுச்சு இல்லையா, என்னை ஆசீர்வாதம் பண்ணி அனுப்புங்க, நான் போய் தபஸ் பண்ணி நான் வந்து சிவபெருமானை வேண்டி பிரார்த்தனை பண்ணிக்கிறேன், நிச்சயமாக என்னுடைய உயிர் போகாது, பயப்படாதீங்க, என்னை ஆசீர்வாதம் பண்ணி அனுப்புங்க அப்படின்னு சொல்லி அப்பா அம்மா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கி கொண்டு அந்த குழந்தை கிளம்பிடுது. கிளம்பி வந்து அந்த பக்கம் எல்லாம் காவேரி ஓடக்கூடிய இடமாக இருக்கு. காவேரி கரையில வந்து சிவபெருமானை வந்து இந்த பையன் வந்து என்ன பண்றான், அழகா ஒரு லிங்கமாக பிடித்து வைத்து அந்த லிங்கத்தை பிடிச்சு வச்சு அந்த லிங்கத்துக்கு பூஜை பண்ணிட்டே இருக்கானா இந்த மார்க்கண்டேயன். ரொம்ப ஆசையாக எப்பவுமே இரவு பகல் பார்க்காம பூஜை பண்றானா. டே அண்ட் நைட் வந்து கண்ணை தூக்கம்ங்கிறதே இல்லை அவனுக்கு. அந்த அளவுக்கு சிவபெருமான ஓம் நம சிவாய ஓம் நம சிவாயன்னு பூஜை பண்ணிக்கொண்டே இருக்கான். 16 வயது ஆகிடுறது. ஆன உடனே யமதர்மன் தான் வந்து உயிரை பறித்து கொண்டு போகக்கூடியவர் இல்லையா? அப்போ இந்த யமதர்மன் வராம என்ன பண்றாராம், அவருக்கு சோல்ஜர்ஸ் இருக்காங்க, யம தூதர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த யம தூதர்களை அனுப்பி வைக்கிறாராம். முதல்ல எப்பவுமே வந்து யம தூதர்கள் தான் வருவாங்க. இறந்து போகும்பொழுது அவங்க தான் வந்து அந்த உயிரை வந்து பறித்து கொண்டு போவாங்க. அதே மாதிரி யமதூதர்கள் வந்துட்டாங்க. வந்தாக்க இந்த மார்க்கண்டேயர் பக்கத்திலேயே போக முடியலையா. மார்க்கண்டேயரை சுற்றி வந்து அவருடைய பக்தி, சிவபக்தி இருக்கு இல்லையா, எப்ப பாரு ஓம் நம சிவாய ஓம் நம சிவாயன்னு சொல்லிட்டே இருக்காரு இல்லையா, டே அண்ட் நைட் பார்க்காம. இந்த பையன் பூஜை பண்ணி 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 இந்த பையனை சுத்தி வந்து ஒரு பெரிய சர்க்கிளே ஃபார்ம் ஆயிடுச்சாம். அந்த சர்க்கிள் வந்து அப்படியே நெருப்பு மாதிரி இருக்காம். யமனுடைய தூதர்கள் வந்தாங்க இல்லையா, எப்படியாவது இந்த சிவபக்தனை வந்து நம்ம கூட்டிட்டு போயிடணும்னு, அவங்களால முடியவே இல்லையா. அவங்க எல்லாரும் தோத்து தோத்து போயிடுறாங்க, கிட்டவே போக முடியல. போனாதானே அவரோட உயிரை பறிச்சு கொண்டு போக முடியும், அதாவது சாகடிச்சு கொண்டு கொள்ள கொள்ள செய்து கொண்டு போக முடியும் இல்லையா. முடியலங்கிறதுனால எல்லோரும் வந்து கஷ்டப்பட்டு திரும்பி போயிட்டாங்களாம். போனவங்க உடனே என்ன பண்றாங்க, போய் யமனிடம் வந்து முறையிடுறாங்களாம். ஐயோ நாங்க போனோம் தலைவா பாஸ், எங்களால முடியவே இல்லை, எங்களால எப்படியும் வந்து அவனை கூட்டிகிட்டே வர முடியல, பாருங்க அந்த மார்க்கண்டேயன் வந்து ரொம்ப பக்திமானா இருக்கான், சிவபெருமானை ரொம்ப பிடிக்கும் போல இருக்கு, எப்ப பார்த்தாலும் நமசிவாய நமசிவாயன்னு சொல்லிக்கிட்டே இருக்கான், அவன் கிட்டேயே எங்களால போக முடியல அப்படின்ன உடனே யமதர்மராஜா என்ன பண்ணாரா, சரி சரி நீங்கள்லாம் வேஸ்ட் ஃபெலோஸ், நானே நேரம் போய் கூட்டு வரேன் போ அப்படின்னு சொல்லிட்டு அவங்களெல்லாம் நீங்க போய் ரெஸ்ட் எடுங்க போங்க அப்படின்னு தட்டி விட்டுட்டு அவரே கிளம்பி வராராம். அவர் கிளம்பி வந்துட்டு அவர் எட்டி தான் நிக்கிறாரு, கிட்ட போகவே முடியல அவங்க கிட்ட.
அவன் வந்து பூஜை பண்ணி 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 அவனை சுற்றி வந்து ஒரு பெரிய ஒரு சக்கரம் மாதிரி இருக்கு. அவன் வந்து கிட்டேயே நெருங்கவே முடியல. அவன் தெய்வ குழந்தை அப்படின்னு பார்த்த உடனே அவருக்கு தெரிஞ்சு போயிடுதான் யம தர்மராஜாக்கு. உடனே அவர் என்ன பண்றாருனாக்க, பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு முழு உருவத்தை காமிச்சு கொடுக்குறாராம். யாருக்கு? மார்க்கண்டேயனுக்கு. மற்றவர்கள் யாருக்குமே அவருடைய உருவத்தையே காமிச்சு கொடுக்க மாட்டாரு. யாரு? யம தர்மராஜா. ஆனா மார்க்கண்டேயனுக்கு மட்டும் தன்னுடைய முழு உருவத்தையும் காமிக்கிறாராம். காமிச்சிட்டு, இதை பாரு, என்னை பார்த்துட்டியா மார்க்கண்டேயா, நான் தான் யமன் வந்திருக்கேன், உன்னோட உயிரை பறித்து கொண்டு போகணும், உனக்கு இப்ப 16 வயசு ஆயிடுச்சு, அதனால உன்னுடைய உயிரை பறிக்கிறதுக்காக நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொன்ன உடனே இந்த மார்க்கண்டேயன் வந்து இல்லை நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்றானாம். சொன்ன உடனே என்ன பண்றானா, அவன் இருக்கக்கூடிய பகுதி, அவன் இருக்கக்கூடிய அந்த ஏரியா இருக்கு இல்லையா, வச்சு பூஜை பண்ணிட்டு இருக்கான் இல்லையா, அங்கிருந்து பக்கத்துல வந்து ஒரு கோவில் இருக்கு. அது வந்து வனதுர்கை கோவில், அதான் கதிராமங்கலம் வனதுர்கை கோவில். அந்த கோவிலுக்குள்ள ஓடி போயிடுறான். ஓடி போன உடனே அங்க போய் அந்த துர்கா தேவியை வந்து கட்டி பிடிச்சுக்கிறான். கட்டி பிடிச்சிட்டு, அம்மா என்னை காப்பாற்றுங்கள், எனக்கு வந்து அபயம் கொடுங்க, என்னை வந்து காப்பாற்றுங்க, அந்த மாதிரி என்னை வந்து நெருங்கி கொண்டிருக்கிறான் யமதர்மன், என்னை வந்து என்னை உயிர் எடுத்துட்டு போக போறானா, என்னை காப்பாத்துங்கம்மா அப்படின்னு சொல்லி அந்த வனதுர்கை கிட்ட போய் அடைக்கலமாக புகுந்துக்கிறான், என்னை காப்பாத்துங்க அப்படின்னு. அப்போ உடனே வனதுர்கை என்ன சொல்றான்னா, என்னை கேட்டு பிரயோஜனம் இல்லப்பா, மாயவரத்துக்கு போ, மாயவரத்துல வந்து அபயாம்பிகை அப்படின்னு அம்பாள் இருக்கா, அந்த அம்பிகை தான் வந்து அந்த அம்பாள் தான் வந்து உன்னை காப்பாற்ற முடியும், அவள் தான் அபயம் கொடுத்து உன்னை காப்பாற்றக்கூடிய மயூரநாதர் சுவாமி கோவிலுக்கு போ, மாயவரத்திற்கு போ, கதிராமங்கலத்திலிருந்து மாயவரத்திற்கு போ, நீ போகும் வழியெல்லாம் உன்னை வந்து யமதர்மன் வந்து உன்னை எதுவும் செய்ய மாட்டான், உனக்கு வந்து பாதுகாப்பாக நான் வரேன் அப்படின்னு சொல்லி அந்த தேவி வந்து அனுப்பி வைக்கிறாளாம். இந்த வனதுர்கை கிட்ட இருந்து கிளம்பி அந்த குழந்தை வந்து ஓடி வரான். எங்க வரான் அப்படின்னாக்க அபயாம்பிகை கோவிலுக்கு ஓடி வரானாம். அங்க யார் இருக்கா அப்படின்னா அபயாம்பிகை தான் வந்து அபயம் அபயம்னு கேட்டவர்களுக்கு எல்லாமே வந்து காப்பாற்றக்கூடிய அம்பாள் வந்து அந்த கோவில்ல தான் இருக்காளாம் மாயவரத்துல. மயூரநாதர் கோவில் அப்படின்னு அந்த கோவிலோட பேரு. போய் கேளுங்க அப்பா அம்மாவோட, அந்த பக்கம் போனீங்கன்னாக்கா அந்த கோவில் எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா அம்மா அப்பா சொல்லுவாங்க, சரியா? அந்த அபயாம்பிகை கோவிலுக்குள்ள ஓடி போயிடுறாரு. ஓடி போயிட்டு உள்ள போயிடுறாரு. அம்பாளோட சன்னதிக்குள்ள போன உடனே அம்பாள் ரொம்ப அழகா பெரிய அம்பாளா பெரிய அம்மனா இருக்காங்க. அந்த அம்மன் கிட்ட போய் இவர் அதே மாதிரி காலடியில போய் விழுந்து வேண்டிக்கிறாரு. அம்பிகையே, தாயே, ஈஸ்வரி, என்னை காப்பாற்றி என்னை ரட்சிக்க வேண்டும். எங்க அம்மா அப்பா எல்லாம் அப்படி வருத்தப்படுறாங்க, எங்க அப்பா அம்மா வருத்தப்படும் போது எங்க அம்மா அப்பாவை விட்டுட்டு நான் போக முடியுமா? எங்க அப்பா அம்மாவோட சோகத்தை நான் தீர்த்து வைக்க வேணாமா? அதுதானே அவரோட ஆசை. அப்பா அம்மா நல்லா இருக்கணும். நமக்குமே அப்படித்தானே, நம்ம அம்மா அப்பா ஏதாவது ஒரு கஷ்டத்துல இருந்தா நம்மளால வேடிக்கை பார்த்துட்டு இருக்க முடியுமா? முடியாது தானே. அம்மா அப்பாவோட சேடு, ஏன் அம்மா இவ்வளோ சேடா இருக்காங்க அப்படின்னு நம்ம யோசிப்போம்ல. ஸோ அப்பா அம்மாக்கு ஹாப்பியா இருக்கணும் அம்மா அப்பா அப்படித்தானே நம்மளும் நினைப்போம். அதே தான் மார்க்கண்டேயனும் நினைச்சானோ. அதனால அம்மா அப்பாவுக்கு நம்ம வந்து சந்தோஷத்தை மட்டுமே கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அபயாம்பிகை கிட்ட கேட்கறான், என்னை காப்பாத்துக்கணும், என்னை காப்பாத்துங்க, என்னை ரட்சிக்கணும், நீங்க தான். பின்னாடி பாருங்க யமதர்மன் ஓடிக்கொண்டே வராரு, என்னை பிடிக்கிறதுக்காக வராரு, என்னை எப்படியாவது காப்பாத்துங்களேன் அப்படின்னு சொன்ன உடனே அபயாம்பிகை சொல்றாளாம், என்ன கேட்டு பிரயோஜனம் இல்லப்பா, பக்கத்துல மாத்தூர் அப்படிங்கிற ஒரு ஊர் இருக்கு, அந்த ஊருக்கு நீ போ, அங்க தான் தோன்றீஸ்வரர் அப்படின்னு ஒரு ஈஸ்வரன் இருக்கிறார். அவர் தான் வந்து அந்த சிவபெருமான் தான் வந்து உனக்கு வந்து காப்பாற்றக்கூடியவர் அவர் தான். நாங்களாம் இல்லப்பா, என்னால எதுவும் பண்ண முடியாது, அந்த கோவிலுக்கு நீ போனீன்னாக்க அங்க இருக்கக்கூடிய ஈஸ்வரன் உனக்கு வழி சொல்லுவார் அப்படின்னு சொல்றாராம். உடனே இந்த அபயாம்பிகை சொன்ன உடனே இவர் கேட்கிறார், மார்க்கண்டேயன் கேட்கிறார், கிழக்கு வாசல் வழியாகத்தான் நான் உள்ள ஓடி வந்தேன், எல்லா கோவில்லையும் கிழக்கு வாசல் இருக்கும், கிழக்கு வாசல் வழியாக தான் நம்ம கோவிலுக்குள்ளேயே போவோம், அதுதான் வழக்கமா இருக்கும், சரியா? ஆனா இந்த மார்க்கண்டேயன் கேட்கிறார் அபயாம்பிகை கிட்ட, நான் கிழக்கு வாசல் வழியாகத்தாம்மா வந்தேன், இப்ப நான் எப்படி போறது, வாசலுக்கு வெளியிலேயே யமதர்மன் நிக்கிறாரு, கோவிலுக்குள்ள வரல, யமன் எப்பவுமே கோவிலுக்குள்ள வரமாட்டாராம், கோவிலுக்கு வெளியிலேயே வாசல்லையே நிக்கிறாரு, நான் அந்த வழியா போனேன்னா என்னை பிடிச்சு பாரு, நான் என்ன பண்றது அப்படின்னு உடனே இந்த அபயாம்பிகை என்ன சொல்றான்னாக்க, நீ வந்து வடக்கு வாசல் வழியாக போ, அப்போ வந்து உன்னை வந்து பிடிச்சுக்க மாட்டார் யமன் அப்படின்னு சொல்லி வழி அனுப்பி வைக்கிறாளாம். வடக்கு வாசல் வழியாக கிளம்பி வந்து அடுத்ததாக மாத்தூர் அப்படிங்கிற கோவிலுக்கு வரார். மாத்தூருங்கிற கோவில்ல இருக்கக்கூடிய தான் தோன்றீஸ்வரர் கிட்ட வந்து நேரா வந்து விழுந்துடுறார். விழுந்த உடனே அவர்கிட்ட கேட்கிறார், என்னை வந்து எப்படியாவது காப்பாற்றணும், நீங்க என்னை ரட்சிக்கணும் அப்படின்னு சொல்றார். அப்போ உடனே அங்க இருக்கக்கூடிய சிவபெருமான் என்ன சொல்றாருனாக்க, நான் ஓகே, நீ எங்கிட்ட தேடி வந்துட்டப்பா, ஆனா என்னிடம் வருவதை விட அடுத்ததாக ஆக்கூர், மாத்தூர் தாண்டின உடனே ஆக்கூர் என்ற இடத்தில் இருக்கக்கூடிய ஈஸ்வரனிடம் போ, அந்த ஈஸ்வரன் தான் உன்னை காப்பாற்றக்கூடியவர் அப்படின்னு சொல்றார். நீ கவலையே படாத, நீ போகும் இடமெல்லாம் வந்து நான் வந்து உனக்கு காப்பாற்றுகிறேன், நான் உனக்கு வழியில் வந்து உனக்கு எந்த பிரச்சனையும் வராம உன்னுடைய உயிரை வந்து காக்கக்கூடிய பொறுப்பு வந்து என்னோடது. ஆனா நீ என்ன செய்யணும்னாக்க, உன்னுடைய உயிரை காப்பாத்திக்கணும்னா நீ ஓடி ரொம்ப ஃபாஸ்டா போய் ஆக்கூர் அப்படிங்கிற கோவிலுக்கு நீ போயிடணும். பாவம் அந்த குழந்தை எங்கெங்கெல்லாம் ஓடிட்டு இருக்கான் பாருங்க. அடுத்ததாக மாத்தூரை விட்டு நீ ஆக்கூருக்கு போயிடு அப்படின்னு சொல்றாங்களாம். உடனே இந்த மார்க்கண்டேயன் என்ன பண்றான் அப்படின்னாக்க, ஆக்கூர் அப்படிங்கிற கோவில் இருக்கு, அந்த கோவில்ல இருக்கக்கூடிய ஈஸ்வரன் கோவில், அதாவது அங்க இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு தேடிட்டு போறான். போன உடனே அங்க இருக்கக்கூடிய பூ என்ன அப்படின்னாக்க கொன்றை மலர்கள், கொன்றை பூக்கள். அந்த பூக்களால இருக்கக்கூடிய மரம் இருக்கு. அந்த மரத்திலிருந்து இருக்கக்கூடிய அந்த கொன்றை பூக்களை பறித்து தான் வந்து சிவபெருமானுக்கு அர்ச்சனை பண்றான். அர்ச்சனை பண்ணி பூஜை பண்றான் நம்முடைய மார்க்கண்டேயன். பூஜை பண்ணி பண்ணி பண்ணிட்டே இருக்கும் பொழுது சிவபெருமானுக்கு ரொம்ப சந்தோஷமாகிடுதான். சந்தோஷமாகி அவருடைய அந்த மேல இருக்கக்கூடிய ஆவுடையார்னு கீழே இருக்கிறதா சொல்லுவாங்க, மேல இப்படி இருக்கக்கூடியதை வந்து பானம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பானம் வந்து இரண்டாக பிளந்துதான், அப்படி ரெண்டு இதுவா ஆயிடுச்சாம், டக்குன்னு பிளந்துதான். பிளந்து வந்து கொன்றை பூ வடிவமாகவே சிவபெருமான் இருந்தாராம். இப்போ இந்த மார்க்கண்டேயனை துரத்திக்கிட்டே வர்றது யாரு?
பின்னாடியே யமதர்மன் துரத்திட்டே வராரு இல்லையா? இந்த யமதர்ம ராஜா பின்னாடியே துரத்திட்டு வராரு. ஒரு ஒரு ஊரா துரத்திட்டே வராரு. ஆனா அவரால் வந்து பிடிக்கவே முடியல இந்த மார்க்கண்டேயனை. ஒரு ஒரு ஊரா வந்துகிட்டே இருக்காரு இல்லையா? இப்போ இந்த ஊர்லயும் வந்துடுறாரு, துரத்திக்கிட்டே வந்துடுறாரு. மாத்தூர்ல இருந்து இந்த ஆக்கூர் வரைக்கும் துரத்திக்கிட்டே வந்துடுறாரு. இப்போ இந்த மார்க்கண்டேயன் என்ன பண்றான் அப்படின்னாக்க, தப்பிச்சு வந்து ஆக்கூரில் வந்து அந்த சிவலிங்கத்தை வந்து கட்டி பிடிச்சுக்கிறான். கட்டி பிடித்து கொண்டு, காப்பாற்றுவீர்களா சிவபெருமானே, என்னை காப்பாற்றுங்கள், என்னை காப்பாற்றுங்கள், அபயம் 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 அபயம்னு கத்துறானாம். அவன் கத்துறது எப்படி இருக்குன்னாக்க, அந்த மேல இருக்கக்கூடிய ஸ்கையிலேயே போய் அவன் பேசுறது கத்தல் வந்து மேல போயிட்டு அப்படியே எக்கோ ஆகுதான். அந்த ஏரியால இருக்கிறவங்க அத்தனை பேரும் கேட்கிற அளவுக்கு அவ்வளோ சத்தமா கத்துறானாம். என்னை காப்பாற்றுங்கள், என்னை காப்பாற்ற மாட்டீங்களா, ஈஷா வரமாட்டீங்களா, என்னை காப்பாற்ற மாட்டீங்களா அப்படின்னு இவன் கத்துறான். இவன் அங்கிருந்து வந்து பூக்களை பறித்து பூஜை பண்ணி அவரை போய் கட்டி பிடிச்சிக்கிட்டு கத்திட்டு இருக்கிற வரைக்கும் லேட் ஆகுது. அதுக்குள்ள யமதர்மன் அங்க வந்து சேர்ந்துடுறாரு. நடுப்புற சில இடைஞ்சல்கள்லாம் நடக்குது. யமதர்மனுக்கு வர முடியாதபடிக்கு சிவபெருமான் சில இடைஞ்சல்கள்லாம் பண்ணிடுறாரு. டக்குன்னு போக முடியாதபடிக்கு நிறைய காளை மாடெல்லாம் வழியில விட்டுடுறாராம். அதனால தாண்டி வர்றது கஷ்டமா போயிடுதான் யமனுக்கு. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குல்ல. அப்படி வந்து யமன் வந்து வெளியிலேயே கோவில் வாசல்லையே இருக்கும் பொழுதே சத்தம் கேக்குது. இந்த மார்க்கண்டேயன் கத்துற சத்தம் யமனுக்கு கேட்டுடுது. ஓ, இங்கேதான் இருக்கியா, இந்த கோவிலுக்குள்ள வந்து பூந்துட்டியா, நான் உன்னை விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளவு கோவம் வந்துடுது. இப்ப முன்னாடி தானே ஒழுங்கா வந்திருந்தாக்க மாட்டிட்டு இருக்க முடியாது, ஈஸியா கொண்டு போயிடலாம்னு நினைச்சிட்டு வந்தவரை அங்கிருந்து கதிராமங்கலம் போய், கதிராமங்கலத்துல இருந்து மாயவரம் வந்து, மாயவரத்துல இருந்து மாத்தூர் வந்து, மாத்தூர்ல இருந்து இப்ப ஆக்கூர் வந்துட்டார். 4 சிவன் கோவிலுக்கு ஓடி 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 வந்துட்டு இருக்காரு மார்க்கண்டேயர் இல்லையா? அதனால ரொம்ப கோவம் வந்துடுச்சு இப்போ யமனுக்கு. ரொம்ப கோவம் வந்தா சும்மா இருப்பாரா? அதுக்காக என்ன பண்ணாருன்னா, நீ எல்லாம் கூப்பிட்டா வான்னு கூப்பிட்டா வரமாட்ட, அப்பனா என்ன பண்ற அப்படின்னு சொல்லிட்டு அவர் கையில ஒரு கயிறு இருந்துதான். அந்த கயிறுக்கு பேரு பாசக்கயிறு அப்படின்னு சொல்லுவாங்களாம். அந்த கயிறை போட்டு இழுக்க போறேன் அப்படின்னு சொல்றாரு யமன். அவ்வளவு கோபம் வந்துடுது அவருக்கு. இப்ப அம்மா எல்லாம் வந்து சொன்ன பேச்சு கேட்கலனா அப்படின்னா என்ன பண்ணுவாங்க, நீ ஒழுங்கா வரியா இல்லையா அப்படிம்பாங்க இல்லையா? அதே மாதிரி யமனும் வந்து பாசக்கயிறை மேல வீச போறாரு. வேகமாக அந்த பாசக்கயிறை வந்து அவன் மேல தூக்கி போடுறார், மார்க்கண்டேயன் மேல தூக்கி போடுறார். இப்போ இந்த கயிறை போட்ட உடனே மார்க்கண்டேயன் மேல விழுந்த கயிறு சிவலிங்கத்து மேலேயும் விழுந்துட்டான். இப்போ சிவபெருமானுக்கு கோபம் வந்துடுது, புடிச்சு இழுக்கிறான் வேற. யமன் வந்து அந்த கயிறை புடிச்சு இழுக்கிறான். இழுத்தாக்க மார்க்கண்டேயன் மட்டும் வரமாட்டாரு, இப்ப யார் வர்றா, சிவபெருமானும் வராங்க. சிவபெருமான் மேலேயும் பாசக்கயிறை போட்டு இழுக்கிறான். உடனே சிவபெருமானுக்கு கோபம் வந்துடுது. கோபம் வந்த உடனே அந்த லிங்கம் வந்து இரண்டாக பிளந்துடுது, ரெண்டாக ஓப்பன் ஆயிடுது. ஓப்பன் ஆகி அதிலிருந்து சிவபெருமான் வெளியில வர்றார். வெளியில வந்து, உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா என்னுடைய பக்தன்னு தெரிஞ்சும், இத்தனை இடங்களை தாண்டி அவன் வந்திருக்கான்னு தெரிஞ்சும், என்னுடைய இத்தனை கோவில்களுக்குள்ள அவன் வந்திருக்கான்னு தெரிஞ்சும் நீ பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு வந்ததோட இல்லாம பாசக்கயிறை அவன் மேல இல்லாம என் மேலையும் சேர்ந்து வீசுறியே, உனக்கு எவ்வளவு துணிச்சல் இருக்கணும் அப்படின்னு சொல்லி காலால எட்டி உதைக்கிறாராம்.
யார? சிவபெருமான் வந்து யம தர்ம ராஜா யமனை வந்து காலால எட்டி உதைக்கிறாராம். எட்டி உதைச்ச உடனே தலை போய் ஒரு இடத்துல விழுந்துடுது, உடம்பு போய் ஒரு இடத்துல விழுந்துடுது. இப்போ மார்க்கண்டேயன் எழுந்துக்கிறான். எழுந்துட்ட உடனே இந்த யமன் வந்து ரெண்டு பீஸாகி தனித்தனியா தலை ஒரு இடத்துலயும் உடம்பு ஒரு இடத்துலயும் போய் விழுந்துடுது. பக்கத்து பக்கத்துல இருக்கக்கூடிய ரெண்டு ஊர்கள்லயே போய் விழுந்துடுது. இப்போ யமன் செத்து போயிட்டான். யமன் போன உடனே என்ன ஆகும்? ஒரு செகண்ட், ஒரு நிமிஷம், அப்படி ஒரு நாள் அப்படின்னு டைம் ஆக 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 பூமியில வந்து இறந்து போக வேண்டியவர்களோட எண்ணிக்கை எல்லாமே அதிகமாயிடுதான். யாருமே செத்தே போகலையாம். யாரும் செத்து போகலைன்னா என்ன ஆயிடும் அப்படின்னாக்க, மக்கள் எல்லாருமே அப்படியே இருக்க ஆரம்பிக்க இருக்க ஆரம்பிக்க பூமி தேவியோட பாரம் அதிகமாயிடுச்சாம். பூமியில வந்து நிறைய பேர் இருக்க இருக்க பூமாதேவியால தாங்க முடியலையாம். இப்போ பூமாதேவி பாரம் தாங்காம போயிடுச்சு. அப்போ உலகத்துல எதுவுமே நடக்க வேண்டியது எதுவுமே சரியாக நடக்கல. இப்போ தேவர்கள்ல ஆரம்பிச்சு பூமாதேவியில ஆரம்பிச்சு எல்லோருமே வந்து சிவபெருமானிடம் முறையிடுறாங்க. சிவபெருமானே, நீங்கள் இந்த மாதிரி யமனை வந்து காலால உதைத்து யமனை வந்து எரித்து விட்டீர்கள், அதனால வந்து யமன் இல்லாம போயிட்டாரு. இப்ப யமன் இல்லைன்னாக்க இப்போ பூமியோட சுழற்சிங்கிறது எப்படி நடக்கும்? இறக்கணும் பிறக்கணும் இரண்டும் நடக்கணும் இல்லையா? மனித உயிர்கள் பிறந்து கொண்டே இருந்தா இறக்கிற வேலையை யார் செய்வா? இவர் இல்லாம அந்த வேலையை யார் செய்ய முடியும்? அதனால யமனை திரும்பவும் உயிர் கொடுத்து எழ செய்ய வேண்டும் அப்படின்னு எல்லாருமா வந்து சிவபெருமான் கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறாங்களாம், வேண்டிக்கிறாங்க, கேட்கறாங்க. அப்போ வந்து உடனே சிவபெருமான் கண்டிப்பாக யமனுக்கு உயிர்ப்பித்தல் செய்கிறேன், யமனுக்கு திருப்பி உயிர் கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அந்த ஊர் தான் திருக்கடையூர். திருக்கடவூர் அப்படின்னு சொல்லக்கூடிய திருக்கடையூர்ல தான் கால சம்ஹார மூர்த்தியாக சிவபெருமான் இருக்கார். நீங்க கேளுங்க அந்த ஊர் எங்க இருக்குன்னு. நீங்க யாராவது போயிருந்தீங்கன்னா சொல்லுங்க. அந்த ஊர்லயே இருக்கிற குழந்தைங்களாக இருந்தீங்கன்னாக்கா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாமும் இந்த கதையை சொல்லுங்க. இப்போ மார்க்கண்டேயனை வந்து காப்பாற்றி கொடுத்து என்றும் 16ஆக வாழ்வாய் அப்படின்னு சொல்லி, எப்பவுமே உனக்கு வயசு 16 தான், நீ வந்து சிரஞ்சீவியாக இந்த பூலோகத்திலே இருக்கலாம், உங்க அப்பா அம்மா நீ இறந்து போயிடுவேன்னு நினைச்சு கவலையே படமாட்டாங்க, நீ என்றும் சிவபக்தனாக, நீ என்றும் வந்து சிவத்தொண்டில் ஈடுபட்டு என்றும் 16 வயதாகவே நீ இருப்பாய், உனக்கு இறப்பு என்பதே கிடையாது, உனக்கு சாவுங்கிறதே கிடையாது, சிரஞ்சீவியாக இருப்பா அப்படின்னு வரத்தை கொடுக்கிறாராம். அதோட இல்லைங்க, அவர் என்ன பண்றாரு? கால சம்ஹார மூர்த்தியாக மாறி அந்த யமனுக்கும் மோட்சம் கொடுக்கிறாராம். யமனுக்கும் திருப்பி வந்து யமன் நல்லபடியாக எழுந்து அவர் தன்னோட டியூட்டியை பார்க்க போறாராம். யமன் வந்து என்னை மன்னிச்சிடுங்க, நான் வந்து கோபத்தினால பாசக்கயிறை வீசினது தப்பு தான், உங்க மேலேயும் அது விழுந்து உங்களுடைய கோபத்துக்கு காரணமாகிட்டேன், என்னை மன்னித்தருள வேண்டும் ஈசா அப்படின்னு சொல்லி யமதர்ம ராஜாவும் தலையை குனிஞ்சு கேட்கிறாராம். இப்படிதான் மார்க்கண்டேயன் அப்பா அம்மாக்காக மிகப்பெரிய சிவபக்தனாக இருந்து சிரஞ்சீவியாக மாறின கதை. சரியா? இப்போ அடுத்தது சூப்பரான இன்னொரு கதையை கேட்க போறோம். கிருஷ்ணரோட ஃப்ரெண்டை பத்தின கதை தான். அவன் அந்த கிருஷ்ணரோட ஃப்ரெண்டு யார் தெரியுமா? சுதாமா. சுதாமாவோட கதையை தான் அடுத்து நாம பார்க்க போறோம். அது வரைக்கும் கண்டிப்பா நீங்க வெயிட் பண்ணி தான் ஆகணும். Tata, bye bye.
Tamil இல் முதல் பக்தி சேனல் Sai TV.